மனிதருடைய மனதை ஆட்டுவிப்பது பயம். மனிதன் வாழ்வில் எப்போதும் பயத்தை தோற்றுவிக்கிறான். அனைவரும் வாழ்வில் ஒரு வழியை தேர்ந்தெடுப்பர். அந்த செயல் கூட மனபயத்தின் அறிகுறியே ஆகும். ஆனால் அந்த பயமானது ஏன் தோன்றுகிறது? சிந்தித்ததுண்டா? பயத்தின் அர்த்தம் வருங்காலத்தை பற்றிய விபரீதமான கற்பனையே. காலத்தை கட்டுப்படுத்துவது யார்? ம்? அதை கட்டுப்படுத்துவது நாமோ நமது விரோதியோ அல்லது இன்னொருவரோ கிடையாது. காலமானது இறைவன் ஆணைப்படி நடப்பதல்லவா? அவ்வாறிருக்க தமக்கு ஒருவர் இன்னல்களை விளைவிக்க திட்டங்களை வகுப்பார் என்றால் உண்மையில் அவரால் தமக்கு இன்னல் விளைவிக்க இயலுமா? இயலாது. ஆனால் பயம் கொண்ட ஒரு இதயமானது பெரும் ஆபத்தை விளைவிக்க வல்லது. இது சத்தியமல்லவா? விபரீத வேளையில் பயம் கொண்ட மனது தவறான முடிவை எடுக்கிறது. விபரீதத்தை அது மேலும் வினையாக்குகிறது. ஆனால் நம்பிக்கை கொண்ட மனமானது விபரீத வேளையையும் வெகு இலகுவாக வென்று காட்ட வல்லது. அதாவது மனிதன் தனது இதயத்தில் எந்த விபரீதம் நடக்கக்கூடாது என்று பயத்திற்கு இடமளிக்கிறானோ அது நடக்கிறது. இது உண்மையல்லவா? சிந்தித்து செயலாற்றுங்கள். குல வழக்கங்கள். உண்மையில் வழக்கங்கள் மாம்பழத்தின் சுவைக்கு இணையானதே. பிஞ்சாக இருக்கும் வேளையில் கசப்பான சுவையை நல்கும். காயாக இருக்கும் வேளையில் அதன் சுவையானது புளிக்கும். அச்சுவையை விரும்புகின்றவர்கள் அக்காயை ஸ்வீகரிக்கின்றார்கள். ஆனால் சிறிது காலத்திற்கு பிறகு அது மதுரமான சுவையை நல்குகிறது. அதை அனைவருமே விரும்புகின்றார்கள். ஆனால் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அந்த கனி அழுகத் துவங்கும். அதிலிருந்து துர்மணம் வீசும் கங்கை மைந்தரே. அதை உண்பவர்கள் நோய்வாய்ப்படுவார்கள். முடிவில் அக்கனி எவருக்கும் பயன்படாத நிலையை அடைகின்றது. அனைவரும் அதை புறக்கணிப்பார்கள்.
நான் வழக்கத்திற்கு விரோதமானவன் அல்ல கங்கை மைந்தரே. ஆனால் குல வழக்கம் துக்கத்தை விளைவிக்குமானால், கதியற்றவனுக்கு சதி செய்யுமானால், அக்குல வழக்கத்தினை பூமியினில் புதைத்து புது வழக்கத்தை தோற்றுவிப்பதே நல்வழியாகும்.
எந்த வழக்கமானது சதி செய்கின்றது? இதை நிச்சயிப்பது யார்? தாமா வாசுதேவரே.
நான் அல்ல, அதை காலமானது நிச்சயிக்கும். காலத்தின் மாற்றத்தை அனைவரும் ஏற்க வேண்டும் கங்கை மைந்தரே. அரச குலத்தைச் சேர்ந்த அனைவரும் இதை அறிய வேண்டியது அவசியம். கால மாற்றத்தால் அனைவருக்கும் நல்வாழ்வானது பிறக்கும் என்பதை உணர வேண்டும். அதற்கேற்றவாறு அரச குலம் தன் போக்கை மாற்ற வேண்டும். பழமையான வழக்கங்கள் தகர்த்தெறியப்படும். அராஜக சாம்ராஜ்யங்கள் சரிவடையும். அச்சமயத்தில் புது தர்மமானது தோன்றும், புது யுகமானது பிறக்கும் கங்கையின் மைந்தரே. காலம் மாறும்போது யாருக்கு சாதகமாக வேண்டுமென்பதை நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். அரசனும் ஆண்டியும் இந்த மாற்றத்திற்கு உட்பட்டவராவர். அதை ஏற்காமல் அதர்ம மார்க்கத்தில் செல்பவர்கள் அழிவை சந்திப்பார்கள். தர்ம மார்க்கத்தில் செல்பவர்கள் புதியதோர் யுகத்தினை ஸ்தாபிப்பார்கள். அது நிகழ்வது உறுதி.